இடுக்கி மாவட்டத்தில் தமிழ் மக்கள் வசிக்கும் பகுதிகளிலும் கேரள தமிழ்நாடு எல்லைப் பகுதிகளிலும் பொங்கல் பண்டிகைகளுக்கு துவக்கம் குறிக்கப்பட்டது. 4 நாட்கள் நடைபெறும் பொங்கல் பண்டிகை 17ஆம் தேதி நிறைவு பெறும்.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ.
வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ.
வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ.
இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி.
இடுக்கி மாவட்டத்தில் பல்வேறு தமிழ் தொழிலாளி கிராமங்கள் மற்றும் கேரள தமிழ்நாடு எல்லையோடு சேர்ந்து தமிழ்நாடு பகுதிகளிலும் 4 நாட்கள் பொங்கல் பண்டிகைகளுக்கு தொடக்கம் குறிக்கப்பட்டது. தமிழ் மக்களின் மிக முக்கியமான அறுவடை திருவிழாவான பொங்கல் இயற்கை மற்றும் ஒற்றுமையின் நம்பிக்கையாக கொண்டாடப்படுகிறது. போகி பொங்கல், தைப்பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் போன்றவை 4 நாட்களாக கொண்டாடப்படுகிறது. கடந்த தினம் போகி பொங்கல் தினத்திலும் பழையதெல்லாம் தூக்கி எறிந்து புதியதை வரவேற்கும் சடங்குகள் நடத்தப்படும். வீடுகளும் சுற்றுப்புறங்களும் சுத்தப்படுத்தி பண்டிகைக்கு தொடக்கம் குறிக்கப்பட்டது. தொடர்ந்து தைப்பொங்கல், மாட்டுப்பொங்கல், காணும் பொங்கல் தினங்களிலும் தமிழ் மக்கள் கொண்டாடி வருகின்றனர். இதன் பாகமாக இடுக்கி மாவட்டத்தில் தமிழ் கிராமமான ராஜகுமாரியில் அமைந்துள்ள கஜானாப்பாறை தமிழ் மீடியம் ஹைஸ்கூலில் சிறப்பான முறையில் பொங்கல் கொண்டாட்டம் நடத்தப்பட்டது. பள்ளிக்கூட வளாகமும் சுற்றுப்புறமும் சுத்தம் செய்யப்பட்டது. தொடர்ந்து கோலமிட்டும் பொங்கலை வரவேற்றனர்.
ஸ்கூலில் வந்து பொங்கல் மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதில் பொங்கலை குறித்து குழந்தைகளுக்கு 4 நாள் அந்த பொங்கல் விழாவை பற்றி மிக விரிவாகவும் எடுத்துரைத்து அந்த தமிழருடைய திருநாளையும் அந்த விலங்கு ஆகிய அந்த மாட்டிற்கும் விலங்கு அந்த விவசாய கருவிகளுக்கெல்லாம் பற்றி மாணவர்களுக்கு எடுத்துரைத்து இனி வரக்கூடிய காலங்களில் நம்ம நாடு இந்தியா அப்படின்னு சொல்லக்கூடியது 70% விவசாயத்தை சார்ந்திருக்கிறது. அப்போ அந்த விவசாயம் சார்ந்த ஒரு நல்ல ஒரு நற்கருத்தை அந்த உணர்வுகளை வந்து மாணவரிடையே ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த விழா வந்து ஆண்டுதோறும் கொண்டாடப்பட்டு வருகிறோம்.
போகி பண்டிகை அப்படின்னா நம்முடைய முன்னோர்கள் பழைய காலத்தில் விவசாயம்தான் நல்ல தொழிலாக இருந்தது. இதுக்கு ஒரு சுலோகம் கூட சொல்லுவாங்க, பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்ற ஒரு ரீதியில தான் இது நடந்துட்டுருக்கு. அந்த விவசாயத்தோட ஒரு எதிரொலியாக தான் நமக்கு மருத்துவத்தை மனசில் வச்சு தான் இவங்க என்ன பண்ணாங்கன்னா இந்த போகி பண்டிகையை கொண்டாடினாங்க.
ஆசிரியர்களின் தலைமையில் நடத்தப்பட்ட கொண்டாட்டங்கள் குழந்தைகளுக்கு அவர்களின் பாரம்பரியமும் கலாச்சாரமும் தெரிந்து கொள்ளும் வாய்ப்பாக மாறியது.
ഷൗക്കത്തലി, ഞാൻ കജനാപ്പാറ തമിഴ് മീഡിയം ഗവൺമെൻറ് ഹൈസ്കൂളിലെ പ്രധാന അധ്യാപകനാണ്. ഇന്ന് പൊങ്കൽ മഹോത്സവം സമുചിതമായി ഞങ്ങളുടെ സ്കൂളിൽ കൊണ്ടാടി. രാവിലെ പൊങ്കൽ വെച്ചു. തുടർന്ന് വിശിഷ്ടാതിഥികൾ വന്നു. പൊങ്കൽ സന്ദേശങ്ങൾ കുട്ടികൾക്ക് നേർന്നു. അതോടൊപ്പം കുട്ടികളുടെ വിവിധ കലാപരിപാടികളുണ്ടായിരുന്നു. ആർട്സും സ്പോർട്സും പൊങ്കൽ കൊടുക്കലുമായിട്ട് വളരെ സമുചിതമായ രീതിയിൽ ഇന്ന് ഞങ്ങൾ
4 நாட்கள் நடைபெறும் பொங்கல் இடுக்கி மாவட்டத்தில் தமிழ் தொழிலாளி கிராமங்கள் மகிழ்ச்சியுடன் கொண்டாடி வருகின்றனர். நியூஸ் பியூரோ, ராஜகுமாரி.